அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே இப்போ நாம் சில விடயங்களை சுருக்கமாக நாங்கள் சில விடயங்களை பார்ப்போம் இந்த விடயங்கள் நடக்கிற பொழுது வீட்டுக்குள் நிம்மதி உருவாகும் ஏற்படும் முதலாவதாக எந்த வீட்டுக்குள் தொழுகை இருக்கிறதோ தொழுகை இருக்கிறதோ அந்த வீட்டில் நிம்மதி இருக்கும் வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேரும் தொழணும் இப்போ நாங்கள் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் அதாவது வீட்டுக்குள்ள நடக்கிற இபாதத்துக்களை தான் நிம்மதியை பார்க்கணுமே தவிர வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது என்பதை வச்சல்ல நிம்மதி பார்க்குறது இல்லை சானே அப்போ நிம்மதி பார்க்கணும் எதை வச்சு வீட்டுக்குள்ள நடக்கிற வழிபாடுகள் வீட்டுக்குள்ள நடக்கிற செயல்பாடுகள் இப்போ அதில் அடிப்படை தொழுகை அல்லாஹ் குரான் சொல்றான்

அல்லா உண்ட என்றால் அல்லா உண்ட தாரான் என்றால் நிம்மதிக்கும் இப்ப ரிஸ்க்ண்டா என்ன ரிஸ்கில் என்ன சோறு கறி அல்ல நம்ம நினைக்கிற சாப்பாடு அல்ல முதலாவது தெரியுமா உலகத்தில் அது விற்கப்பட்டால் அதை விற்கப்பட்டால் அதை வாங்குறதுக்கு இன்றைக்கு பணக்காரர்கள் முந்தி அடிச்சு கொண்டு ஓடுவாங்க அது விற்கப்பட்டால் என்ன சொல்லுங்க அது விற்கப்படாது பணக்காரர்கள்லாம் அப்படியே வரிசைக்கு நிற்பாங்க கோடீஸ்வரர்கள் வரிசைக்கு நிற்பாங்க அரசியல் அரசியல்வாதிய ஆட்சியாளர்கள்லாம் அப்படி வரிசைக்கு நிற்பாங்க ஆனா அது விற்கப்படாது அந் அதுதான் ரிஸ்கில் மிகப்பெரிய ரிஸ்க் என்ன நிம்மதி ஆனால் அது அல்லாஹுக்கு முன்னால் செய்கிற சஜதாவில் இருக்கிறது என்பது தெரியாது மோமின்களுக்கு தெரியும் அது மோமின்களுக்கு தெரியும் அல்லாஹுவை தனித்திருந்து நாம் செய்கிற திக்ரில் இருக்கிறது என்பது தெரியாது அல்லாஹோடு தனிமையில் உரையாடுகிற அந்த உரையாடலில் இருக்கிறது என்பது பல பேருக்கு தெரியாது மனதின் காயங்கள் ஏற்படுகிற பொழுது கையில் குரானை எடுக்கிற பொழுது வார அந்த நிம்மதி இருக்குதே அது வேற யாருக்கும் கிடைக்காது அப்போ எனவே இந்த நிம்மதி என்பது ரிஸ்கில் பெரிய ரிஸ்க் அப்போ அல்லா தொழுகையை நீங்கள் சரியாக நிறைவேற்றினால் உங்களுக்கு ரிஸ்கை தருவோம் அதில் மிக பிரதானமானது அமைதி நிம்மதியை தருவோம் பொதுவாக பொழுது நாங்கள் ரிஸ்க்கை கேட்க மாட்டோம் உங்களுக்கு ரிஸ்கை நாங்கள் தருவோம்னு சொல்லிட்டு போயிருவாங்க அப்படின்னா என்ன நாங்கள் எல்லாம் ஆ ரைட் நல்ல வீட்டில் பறக்க தூண்டா சாப்பாடு கிடைக்கணும் இதெல்லாம் வந்து சாப்பாடு சில பொழுது சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே நிம்மதியில்லாம இருப்பாங்க சாப்பாடு சாப்பிடுவாங்க நிம்மதி இருக்காது சிலர் பசியில் இருப்பாங்க நிம்மதியாக இருப்பாங்க அதுக்கு உதாரணம் என்ன உண்மையிலேயே ஒரு பச்சை புள்ள காலையில் ஒரு பத்து மணிக்கு சாப் சாப்பிட்டுன்னா திரும்ப அஞ்சு மணிக்கு பசின்னு கத்த ஆரம்பிக்கும் அதே பிள்ளைய பாருங்க வீட்டில் உள்ள சூழல் தாய் தகப்பனுடைய அந்த பழக்க வழக்கம் அவ பார்க்குற பார்வை வச்சு அந்த பிள்ளைக்கு ரமலான் காலத்தில் பசித்திருக்கிறது ஒரு நிம்மதியை உணர்றதை பார்க்குறீங்களா இல்லையா பசித்திருக்கிறதுல யாராவது ஒரு சந்தோஷம் அடைவாங்களா ரமதான் வாரது எவ்வளோ நாம் எதிர்பார்த்துட்டு எவ்வளோ சந்தோஷம் ஆனால் வேறு நேரத்தில் வேறு நாளில் பசிக்கிறது எவ்வளோ கஷ்டம் பசியா இருந்தா என்ன பசி பொறுத்துக்க மாட்டா என்ன மாப்பிள்ளை அப்படிங்குவாங்க ஏன்னா பசியோட இருக்கையிலாதுங்குவாங்க புள்ள பசி பொறுக்காதுங்குவாங்க ஆனால் பத்து வயசு தான் முப்பது நோம்பு பிடிக்கும் அந்த புள்ள அப்போ எப்படி அந்த பிள்ளைகளுக்கு எங்களுக்கு பசித்திருப்பதில் மீன்கள் சந்தோஷம் அடைகிறார்கள் என்றால் அது அல்லாஹுக்காக என்ற உணர்வு அப்போ பசியிலும் ஒரு நிம்மதி இருக்கிறது அது ரமதானில் அப்போ அந் அது எல்லாரிலையும் சாத்தியம் இல்லை எஹலாஸ் இருந்தால் மட்டும்தான் நோம்பு பிடிக்கலும் நோம்பு பிடிக்கிறேன்னா அது எஹ்லாஸ் அடையாளம் தான் ஏன்னா எங்கே போய்த்து நோம்பு முறிச்சு கொள்ளலாம் ஏன்னா ஒரு பசி தாகமிட எங்கேயும் எங்கே யாரும் பார்க்காத பல இடங்கள் இருக்குது ஆனால் எஹ்லா இருந்தா மட்டும் தான் நோம்பை வைத்துக் கொள்ள முடியும் அதனால தான் அல்லா என்ன சொல்ல ஹதீஸ் அச மூலி நோம்பு எனக்குரியது வானா ஜிசிபி நானே கூலி கொடுக்குறேன் அப்போ அல்லா எல்லாத்தையும் கூலி கொடுக்குறான் தானே இதுக்கு மட்டுமா கூலி கொடுக்குறான் அப்போ நோம்ப பிரத்யேகமாக சொல்கிற காரணம் என்னன்னா அது எஹலாஸ் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் எங்கே வைத்து நோம்பு திறக்கலாம் சின்ன பிள்ளையில ஹவுதுல ஒழு செய்வாங்க தண்ணியை குடிச்சிடுவாங்க அதே மாதிரி பாத்ரூம் போவாங்க என்ன செய்வாங்க குளிக்கும் போது தண்ணியை குடிச்சிருவாங்க அது யாரும் பார்க்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க ஆனால் அந்த புள்ள நோம்பு வைக்கிறதாக இருந்தால் இஹ்லாஸ் முக்கியம் இஹ்லாஸ் இருக்கணும் அல்லாஹ் பார்க்குறான் அந்த தக்குவா இருக்கணும் அது இருக்குது நாங்கள் பசியில் இருக்கிறோம் ஆனால் நிம்மதி அதை கண்கூடாக நாங்கள் பார்க்குறோம் அன்புக்குரிய சகோதரர்களே அப்போ எனவே நர்சுகுக் நஹனு நர்சுகுக் என்றால் அல்லா வீட்டுக்குள்ள தொழுகை இருந்தால் நிம்மதியை கொண்டு வருவான் எந்த வீட்டில் பிள்ளைகள் தொலை இல்லையோ தொழுகையுடைய சூழல் இல்லையோ அங்கே நிம்மதி இருக்காது அங்கே பறக்கத்து இருக்காது அங்கே ஒன்று நிம்மதி ரெண்டாவது பறக்கத்தால் பறக்கத்தென்றால் அந்த வார்த்தைக்கு தமிழில் கேளாது அறிஞர்கள் சொல்லுவாங்க சில அரபு வார்த்தைகள் வந்து அதை அரபுலே தான் சொல்லணும் அதுக்கு மொழிபெயர்க்கெயலாது மொழிபெயர்க்கிற தமிழில் இல்லை அதுக்கு சில அறிஞர்கள் சொல்லுவாங்க பறக்கத்தை மொழிபெயர்த்து அந்த பறக்கத்திலாம் போயிடும் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு அது ஒரு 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 நிறைய கருத்துக்களை உள்ளடக்கிய வார்த்தை பறக்கத்து இது அல்லா தந்த அருள்களை பொருந்திக் கொள்கிற மனோபக்குவம் கிடைத்தால் அந்த மனசு பறக்க பொதிந்த மனசு தானே அந்த உள்ளத்தில் போதுமென்ற ஒரு எண்ணம் வருகிறது என்றா இந்த எண்ணத்தை இந்த சிந்தனை அல்ல போறான் என்றால் இதுதான் பறக்கத்தான சிந்தனை பறக்கத்தான எண்ணம் எதை பார்த்தாலும் பரக்கத் கொஞ்சம் தான் இருக்கும் கணவனை கஷ்டப்படுத்த மாட்டாங்க கொஞ்சம் தான் இருக்கும் மனைவியை கஷ்டப்படுத்த மாட்டாங்க கொஞ்சம் தான் இருக்கும் பிள்ளைகளை கஷ்டப்படுத்த மாட்டாங்க புன்னகையோடு கடந்து செல்வாங்க ஆறுதலாக பேசுவாங்க எரிஞ்சுள்ள மாட்டாங்க மனசில் நிம்மதி இருக்குது ஏன்னா இன்றைக்கு கணவன்ற சைட்டில் பிழை வந்தால் மனைவி பாய்வாங்க மனைவிய சைட்டில் பிழை வந்தால் கணவன் பாய்வாங்க இந்த ரெண்டு பாய்ச்சலும் ஏட்டிக்கு போட்டியாக நடக்கிறது ரெண்டு பக்கத்துலேயும் அன்பு பரிமாறப்படுமாக இருந்தால் அதுதான் பரக்கத் நான் புரிஞ்சுக்கணும் ரைட் இவர் வந்து வேணும் இதை செய்யல இப்போ அவர் கஷ்டப்பட்டு வாராரு நான் கொஞ்சம் அன்பாக பேசணும் என்று நான் நினைத்தால் அதே மாதிரி மனைவி காலையிலிருந்து இரவு கஷ்டப்படுகிறாளே நான் இவளோட அன்பா நடக்கணும் என்று கணவன் புரிந்து கொண்டால் அங்கே வீணான விவாதங்கள் பிரச்சனைகளுக்கு வழி இல்லை இது எப்ப சாத்தியமாகும் என்றால் தொழுகையோட இருக்கக்கூடிய குடும்பமும் தொழுகை வாழ்க்கையாக மாற்றப்படுகின்ற குடும்பம் ரெண்டு விஷயம் இருக்கணும் ஒன்று தொழுகை ரெண்டாவது தொழுகை வாழ்க்கையில் அல்ல வாழ்க்கையில் தொழுகை அல்ல வாழ்க்கையே தொழுகை தான் அப்படின்னா என்ன அர்த்தம் வாழ்க்கையில் ஒரு நாளில் அஞ்சு நேரம் தொழுறோன்னு நினச்சிடக்கூடாது இப்போ அஞ்சு நேரம் தொழுதால் லோஹர் அசர் கடையில் அசர் மகரிப்பு கடையில் இந்த பாவங்களை மன்னிக்கணும் ஹதீஸில் வருதானே அஞ்சு நேரம் தொழுகையில் இடைப்பட்டது மன்னிக்க வேண்டாம் அப்போ லோஹரை தொழுவிட்டு பாவம் செய்யலண்ட அர்த்தமா இல்லை அந்த மனிதன் இடைப்பட்ட நேரங்களில் அந்த பாவத்தில் மிக மிக கரிசனையோடு இருப்பான் செய்யாமல் இருப்பான் அதை மீறி செஞ்சுட்டான்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான் நல்ல விளைக்கணும் இந்த ஹதீசு அப்போ என்ன அர்த்தம் தொழுகை வாழ்க்கையாக மாறணும் தொழுகை வாழ்க்கையாக மாறண்டா என்ன அல்லாஹூ அக்பர் இப்போ வந்து கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குது குடிப்பீங்களா முன்னுக்கு மனைவி இருக்கிறாங்க பேசுவீங்களா புள்ளை இருக்குது பேசுவீங்களா டிவி இருக்குது பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்க ஏன் இப்போ தொழுகைக்குள்ளே எல்லாம் ஹராம் தானே இதே வாழ்க்கையே மாறிட்டா இப்போ தக்பீரத்து ஹராம்னு சொல்லுவோம் தானே ஹெஹ்ராம் தக்பீரத்துல ஹராம்னு சொன்னேன் என்ன தக்பீரா தக்பீர் முதல் ஆரம்ப தக்பீர் இருக்குது தானே தஹரியம் சொல்லுவோம் அப்போ தக்பீரா இப்போ இந்த தக்பீரை கட்டின உடனே எல்லாம் ஏற்கனவே இருந்ததெல்லாம் ஹராம் ஆயிடுது ஏற்கனவே ஹலால் ஹராம் ஆகுது அதானே இப்போ ஏற்கனவே வந்து சாப்பிடலாம் குடிக்கலாம் பேசலாம் எல்லாருடையும் எல்லாம் இருக்குது ஆனால் தக்பீரை கட்டினோன்னே தற்காலிகமாக அதெல்லாம் தடை செய்யப்படுது ருக்கோவுக்கு போகிறீங்க சுஜூதுக்கு போகிறீங்க தொழுகையில் பரிபூர்ணமாக செய்கிறீங்க இதே இதே விடயத்தை வாழ்க்கையாக எடுத்து பாருங்கள் முன்னுக்கு இசை ஒழிக்குது படம் காட்டப்படுதுன்னா நீங்கள் இது எனக்கு ஹராம்ட்டு கடந்து போவீங்க ஹராமான உணவு வருது தவிர்ந்து கொள்வீங்க கோடி கோடியாக வட்டியில் கொட்டுதுனாலும் தொடமாட்டிங்க இருக்குது புறம் பேசணும்னு தோணுது ஆனால் ஹராம் தவிந்து கொள்றீங்க தடை செய்யப்படுகிறது தொழுகை வாழ்க்கையாக மாறும் என்று சொன்னால் வீட்டுக்குள்ள இப்படி தொழுகையை வாழ்க்கையாக மாத்துகிற பொழுது நிம்மதி உணரப்படும் ரிஸ்கில் உண்டாகும் வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும் அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே எனவே தொழுகை முதலாவது தொழுகை தொழுகையுடைய சூழல் நான் வேண்டும் என் குடும்பம் தொழ வேண்டும் தொழுகையுடைய வாழ்க்கை வர வேண்டும் தொழுகையில் எப்படி நான் நல்லாவுக்கு முன்னால் உள்ளச்சத்தோடு இருக்கிறேனோ அதுபோன்று வாழ்க்கையில் பயிற்சி நான் முழுமையாக என்னுடைய வாழ்க்கையில் தொழுகை பேணிக்கொள்ள வேண்டும் இது முதலாவது விஷயம்